ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் நாம் எபிரேயருக்கு எழுதினதான நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த எபிரேய நிருபமானது எபிரேயர்களுக்கு எழுதப்பட்டதாக காணப்படுகிறது. பவுல் ரோமர், கொரிந்தியர் என்னும் கொலோசியர், எபேசியர் போன்ற நிருபங்களை அந்தந்த ஊர்களில் உள்ள சபைகளுக்கு எழுதினார். அதே போல தீமோத்தேயு, தீத்து, பிலமோன் என்கிறதான நிருபங்களை தனிப்பட்ட மனிதர்களுக்கு எழுதினார். இங்க இருக்கிறதான இந்த நிருபமானது ஒரு குறிப்பிட்ட ஜனங்களுக்காக எழுதப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட எபிரேய ஜனங்கள், அதாவது எருசலேமிலே உள்ளதான யூதர்கள், தங்களுடைய நியாயப்பிரமாணத்திலிருந்து மாறுபட்டதான வாழ்வை இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு வாழ்வதற்கு கடினமாக எண்ணினார்கள். அவர்களுக்கு ஆலோசனைகளை கூறும்படியாக பவுல் இந்த நிருபத்தை எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாம் அதிகாரத்திலேயும் கூட முதல் இரண்டு வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது, பூர்வ காலங்களில் பங்கு பங்காக வகை வகையாக தீர்க்கதரிசிகள் மூலமாக பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார் என்று பவுல் குறிப்பிடுகிறார். இதிலே பிதாவாகிய தேவனையும் குமாரனாகிய இயேசுவையும் அவர் கூறும் பொழுது, குமாரனாகிய இயேசு இந்த உலகத்திலே வெளிப்பட்டதான தேவனாக இருக்கிறார் என்பதை அவர் குறிப்பிடுகிறார். அது மாத்திரம் அல்ல, தேவதூதரை பார்க்கிலும் விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டார், அதனாலே அவர்களிலும் மேன்மையுள்ளவராக காணப்படுகிறார் என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே இயேசு ஒரு இறை தூதன் அல்ல என்பதையும் அவர் இந்த இடத்திலே விளக்கி காட்டுகிறார். 5ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது சங்கீத புஸ்தகத்திலே காணப்படுகிறதான அநேக காரியங்களை இந்த இடத்திலே பவுல் கோடிட்டு காட்டுகிறதை நாம் காண முடியும். தேவதூதரை குறித்து, தேவனுடைய குமாரனை குறித்து சங்கீதத்திலே கூறப்பட்டிருக்கிறதான காரியங்களை நாம் காண முடியும். 2ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது, ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். முக்கியமாக முதலாம் அதிகாரத்திலே நாம் கேட்டவைகளையும் தேவனை பற்றி நாம் கேள்விப்பட்டதான சுவிசேஷத்தையும் விட்டு விலகாதபடிக்கு அவர் இவ்வாறாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது தேவன் மூலமாக அறிவிக்கப்பட்டது, பின்பு அவரிடத்திலே கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டது, அடையாளங்களினாலே, அற்புதங்களினாலே, பலவிதமான பலத்த செய்கைகளினாலே, தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலே தேவன் அதை நமக்கு வெளிப்படுத்தினார். அப்படிப்பட்ட தேவன் தாமே சாட்சி கொடுத்ததாய் இருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் எப்படி தண்டனைக்கு தப்பித்துக் கொள்வோம் என்று சொல்லி பவுல் ஒரு கேள்வியை எழுப்புகிறார். தொடர்ந்து 5ஆம் வசனத்திலிருந்து 13ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தேவதூதர்களுக்கும் இயேசுவுக்கும் உள்ளதான வேறுபாட்டை அவர் சங்கீதங்களிலிருந்து மறுபடியுமாக எடுத்து விளக்குகிறதை நாம் காண முடியும். 14ஆம் வசனத்திலே, ஆகையால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாக இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாக பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமையாக்கப்பட்டிருந்தவர்கள் யாவரையும் விடுதலையாக்கும்படிக்கும் அப்படியானார் என்று கூறுகிறார். ஆகவே இயேசு இந்த உலகத்திலே வந்தது தம்முடைய மாம்சத்தை உடையவராக மனுஷனாக இந்த உலகத்திலே வந்தது அவர் நமக்காக மரிக்கும்படியாக வந்தார் என்பதை கூறுகிறார். எனவே அவர் தேவ தூதர்களுக்கு உதவியாக கை கொடுக்காமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தார். ஒரு ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்காக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராகும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாக இருந்தது. ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று பவுல் கூறுகிறார். மூன்றாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிற சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள் என்று சொல்லி மறுபடியுமாக மோசேயோடு கூட இயேசு கிறிஸ்துவை ஒப்பிட்டு கூறுகிறதை நாம் காண முடியும். மோசே யூதர்களுக்குள்ளாக ஒரு பெயர் பெற்றவராக, ஒரு கனம் பொருந்தியவராக காணப்பட்டார். அதனாலே மோசேவையும் இயேசு கிறிஸ்துவையும் அவர் இந்த அதிகாரத்திலே ஒப்பிடுவதை நாம் காண முடியும். இரண்டாம் வசனத்திலே மோசே தேவனுடைய வீட்டிலே எங்கும் உண்மையுள்ளவராக இருந்தது போல இயேசுவும் கூட தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராக காணப்பட்டார் என்று கூறுகிறார். ஆறாம் வசனத்திலே கிறிஸ்துவோ அவருடைய வீட்டிற்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராக இருந்தார். நம்பிக்கையினாலே உண்டாகும் தைரியத்தையும் மேன்மை பாராட்டலையும் முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் நாமே அவருடைய வீடாயிருக்கிறோம் என்று கூறுகிறார். ஆறாம் வசனம் முதல் 11ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது நாமும் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும் என்பதற்கு ஆதாரமாக சங்கீதம் 95 எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அதிலே அவர்கள் கீழ்ப்படியாமல் அவருக்கு கோபமூட்டினார்கள், அதனால் அவர்களுக்கு நடந்ததான காரியம் என்ன என்பதை விளக்குகிறார். தொடர்ந்து 12ஆம் வசனத்திலே ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்கள் எல்லாரிலும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று அவர் கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் விலகினாலும் நாம் விலகக்கூடாது என்பதாக அவர் சொல்லுகிறார். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை கடைசி வரைக்கும் உறுதியாக பற்றி கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கிறிஸ்துவினிடத்திலே பங்குள்ளவர்களாக காணப்படுவோம் என்று சொல்லுகிறார். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் என்று சொல்லும் பொழுது நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தக்கூடாது. கேட்டவர்கள் கோபமூட்டினார்கள், மோசேயினால் எகிப்திலிருந்து புறப்பட்ட யாவரும் அப்படி செய்தார்களே என்று சொல்லி 40 வருஷமாய் ஆண்டவர் யாரை அரோசித்தார்? பாவம் செய்தவர்களே அல்லவா?
அவர்கள் சவங்கள் வனாந்தரத்திலே விழுந்து போயிற்றே என்று சொல்லி அவர்கள் இளைப்பாறுதலிலே பிரவேசிக்க கூடாமல் போயிற்று. அவர்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தமாக இப்படி ஆயிற்று. மாத்திரமல்ல, அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே அதிலே பிரவேசிக்க கூடாமற் போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 4ஆம் அதிகாரத்திலே இதன் தொடர்ச்சியாக இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதற்கான வாக்குத்தத்தம் உண்டான போதும் அவர்கள் அதிலே பிரவேசிக்க கூடாமல் பின்வாங்கி போனார்கள். அப்படியாக நாமும் காணப்படக்கூடாதபடிக்கு பயத்தோடு இருக்க வேண்டும் என்பதாக அவர் நம்மை எச்சரிக்கிறார். சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. விசுவாசித்தவர்களாகிய நாமோ அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். தேவன் யாவற்றையும் சிருஷ்டித்து முடித்த பொழுது 7ஆம் நாளிலே ஓய்ந்திருந்தார். அவர் அன்றே அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்று சொல்லியிருப்பதாக கூறுகிறார். அதனாலே சிலர் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாக இருக்கிறதுனாலே சுவிசேஷத்தை முதலாவதாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதிலே பிரவேசியாமல் போனார்கள். நாமும் கூட இன்று அவருடைய சத்தத்தை கேட்கும் பொழுது இருதயத்தை கடினப்படுத்தினோமே என்றால் இன்றும் நாம் அதிலே பிரவேசிக்க கூடாதபடிக்கு காணப்படுகிறவர்களாக இருப்போம். யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்கு உட்படுத்தினான். வேறொரு நாளிலே அப்படி செய்தான். ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இனி இளைப்பாறுகிற காலமும் வருகிறது. ஆகவே இன்றைக்கும் கூட நாம் அவருடைய வார்த்தையை கேட்கும் பொழுது நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடிக்கு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக அவர் கூறுகிறார். அதன் ஆதாரமாக 11ஆம் வசனத்திலே, ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு இந்த இளைப்பாறுதலிலே பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாக, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ளது. அது ஆவியையும் ஆத்துமாவையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாகவும் இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவருடைய பார்வைக்கு மறைவாக ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமாயிருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நம்முடைய பலவீனங்களை குறித்து நமக்காக பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராக இருக்கிற பிரதான ஆசாரியராக நமக்கு இருக்கிறார். ஆகையால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையிலே நெருங்க கடவோம் என்று கூறுகிறார். இப்படியாக நாம் தேவனுடைய இளைப்பாறுதலிலே பிரவேசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், அவருடைய கிருபையின் சார்ந்து வாழ வேண்டும் என்று சொன்னால், அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவது மிகவும் முக்கியமாக இருக்கிறது என்பதை பவுல் வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பவுல் எபிரேயருக்கு கூறியதான இந்த வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கும் பிரயோஜனம் உள்ளதாகவும் பொருந்துகிறதாகவும் இருக்கிறது. இந்த வார்த்தைகளின்படி நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக தேவ ஆசீர்வாதத்தை பெறுவோம். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் முடிவு பரியந்தம் நிலை நிற்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை ஓட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you all.